Hi friends, welcome to Sri's Vlog Channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டேஸ்டியான ஹெல்த்தியான நூடுல்ஸ் எப்படி செய்யணும் தான் பார்க்க போகிறோம். எந்த கெமிக்கலும் யூஸ் பண்ணாமல் வீட்டில் இருக்க திங்ஸை வச்சு பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் நம்ம எக்கு வச்சு பண்ண போகிறோம். நம்ம அத்தோலாம் சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி டேஸ்ட்டில் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரொம்ப சாஃப்டாக டேஸ்டியாக நூடுல்ஸ் எப்படி பண்ணலாம், வாங்க சேனலுக்குள்ளே போகலாம். இந்த நூடுல்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு முட்டை எடுத்துக்கங்க. அதுக்கப்புறமா இந்த ஒயிட் நூடுல்ஸ் கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும், ப்ளைன் நூடுல்ஸு. ஸோ நமக்கு இந்த சேமியா மாதிரிலாம் கூட வரும், அந்த மாதிரி நூடுல்ஸ் கூட இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த ஒயிட் நூடுல்ஸ் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொதிக்க வச்சுக்கோங்க. ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நல்லா கொதி வரணும், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சால்ட் போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்குங்க. எதுக்கு இந்த எண்ணெய் ஊற்றுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நூடுல்ஸ் வந்து உள்ளே வேகிறப்போ பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் இருக்கும், அதுக்காக தான். ஸோ கொஞ்சம் நல்லா எண்ணெய் ஊற்றிட்டு கொதிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நூடுல்ஸை வந்து நம்ம போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு தண்ணி. இப்போ பாருங்கள், அதை வந்து நம்ம நூடுல்ஸை போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வந்து மூடி போட்டு வேக வச்சிடலாம். வேறு ஒன்றுமே பண்ண வேண்டாம். அதாவது ரொம்ப வேகக்கூடாது, ஓரளவுக்கு ஒரு முக்கால் பாதம் வெந்தால் போதும். ஏன்னா திருப்பி நம்ம ஃப்ரை பண்ணுறப்ப அதை வேக வைப்போம். அதனால் வந்து போட்டுட்டு ஒரு பிளேட் போட்டு மூடி ஆஃப் பண்ணிவிடுங்க. வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா பச்சை தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் வந்து உதிரி உதிரியாக உங்களுக்கு இருக்கும். நல்லா சில் தண்ணியில் வாஷ் பண்ணிக்கணும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் கொஞ்சம் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கறிவேப்பிலையை போட்டுடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொடமிளகா போட்டுக்குங்க. இந்த கொடமிளகா பார்த்தீங்கன்னா நல்லா நீல வாக்கில் நம்ம நூடுல்ஸ்க்கெலாம் கட் பண்ணி வைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கொடமிளகா போட்டுக்குங்க. கொஞ்சம் கொடமிளகா வதங்கினதுக்கப்புறம் இப்போ கொடமிளகா கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்க கேரட்டையும் போட்டுருங்க. கேரட்டும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும்.
கேரட் வதங்கினதுக்கப்புறம்
வதங்கினதுக்கப்புறம் நம்ம நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயமும் இதில் போட்டுடலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வேகட்டும். அதாவது ரொம்ப மெலிசாக இருந்தால் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கோஸும் இதில் போட்டுடலாம். இதையும் போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், காயெல்லாம் இப்போ நல்லா வதங்கி அதுலேருந்து கொஞ்சம் தண்ணி வருது பார்த்திங்களா. இந்த டைமில் வந்து ஒரு ஸ்பூன் வீட்டு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்குங்க. போட்டுட்டு நல்லா கலந்து விடுங்க. ஸோ காய் அந்த காய் எல்லாமே வந்து நல்லா இந்த இதிலே வெந்துடும். இப்போ பாருங்கள், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டாச்சு. இப்போ நல்லா எல்லாத்தையும் கலந்து விடுங்க.
கொஞ்சம் மிதமான தீயிலே வேகட்டும், காயெல்லாம் நல்லா வெந்துடும். இதுக்கு நீங்கள் தண்ணியே யூஸ் பண்ண வேண்டாம், இப்படியே உங்களுக்கு காய் வெந்துடும். இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஸ்பூன், அதாவது சின்ன ஸ்பூனில் தான் யூஸ் பண்ண போகிறோம், சோயா சாஸ் ஊற்றிக்குங்க. ஸோ என்றைக்கோ ஒரு நாள்ன்றதுனால நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் டொமேட்டோ சா இந்த சோயா சாஸ் ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு மூணு ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் ஊற்றிக்குங்க. ஸோ நல்லா கலந்து விட்டுருங்க. இது அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு மிதமான தீயில நல்லா வெந்துகிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம நூடுல்ஸ் என்ன பண்ணலான்னா அலசி அதை எடுத்துக்கலாம். பச்சை தண்ணியில் அலசி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம வெங்காயம் கட் பண்ணி வதக்கி வெங்காயம் பண்ண போகிறோம்.
பொரிச்ச எடுத்துக்கலாம்.
இந்த பொரிச்ச வெங்காயம் தான் இதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு என்ன பண்ண போகிறோம், ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கங்க. இது கொஞ்சம் எண்ணெய் அதிகமாகவே தேவைப்படும், ஏன்னா பொரிச்சு எடுக்க போகிறோம் வெங்காயத்தை. கொஞ்சம் மெலிஸ் மெலிசாக நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை இதில் போட்டுடலாம். இதில் வந்து அப்படியே போட்டு நல்லா ஆயிலில் வந்து டார்க் இதுவாக நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணும். அப்போ தான் வந்து இதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மேலே தூவி சாப்பிட்றப்ப பாருங்கள், வதக்க வதக்க கலர் பாருங்கள் எவ்வளோ சேஞ்ச் ஆகிட்டு இருக்குது. இன்னும் நல்லா வந்து அது பார்த்திங்கன்னா ஃப்ரை ஆகணும். அதுக்குள்ளே நம்ம இந்த பக்கம் வதக்கி வச்சோம் பார்த்திங்களா காயெலாம், அதில் வந்து முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ முட்டையை பார்த்திங்கன்னா எடுத்து வச்சா அஞ்சு முட்டையை எடுத்து நான் உடச்சி ஊற்றிட்டேன். ஸோ இப்போ அந்த முட்டையை போட்டு நல்லா கலக்கிக்கலாம். பட் இந்த நான்வெஜ் யூஸ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு முட்டை சாப்பிடாதவங்களாம் பார்த்திங்கன்னா நம்ம சேம் ப்ரொசீஜர் தான், முட்டையை ஊற்றாமல் மற்றதெல்லாம் சேம் ப்ரொசீஜர் வெஜ் நூடுல்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா முட்டை பார்த்திங்கன்னா நல்லா தொக்காக ஃப்ரை ஆகிட்டே வருது. முட்டை பாருங்கள் நல்லா தொக்காயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க ஒயிட் நூடுல்ஸை போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா கலரி விடுங்க. ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து விடுவோம். நல்லா கலந்ததுக்கப்புறம் பாருங்கள், இப்போ பார்க்குறதுக்கே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இப்போ இதில் பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி வறுத்து பொடிச்சு வச்சுருக்க மிளகாத்தூள், அதாவது சில்லி ஃப்ளாக்ஸ் சொல்லுவோம் பார்த்திங்களா, அந்த சில்லி ஃப்ளாக்ஸ் கொஞ்சம் காரத்துக்கு போட்டுக்கலாம், பெப்பரும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது உடச்சக்கல்ல மாவு, அதாவது உடச்சக்கல்லையே அரைச்சி தூள் பண்ணி அதில் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. நல்லா போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஸோ உங்களுக்கு மோ ஆல்மோஸ்ட் உங்களுக்கு நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு. Egg நூடுல்ஸ் பார்க்குறதுக்கு எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி போட்டு இறக்கிடுங்க. பார்க்குறதுக்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது கூட வேணால் சாஸ் வச்சு கொடுக்கலாம், அப்படி இல்லைனா அப்படியே சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு ஓட்டை வடை கிடைக்கும். ஸோ அந்த ஓட்டை வடை போட்டோன்னா இன்னும் சூப்பராக இருக்கும் பாருங்கள். இப்போ சர்வ் பண்ணிடலாம். ஒரு பிளேட்டில் வந்து நூடுல்ஸ் எடுத்து போட்டுங்க. அது மேலே வந்து கொஞ்சம் சில்லி ஃப்ளாக்ஸ் யூஸ் பண்ணி இதை பாருங்கள், பொரிச்ச வெங்காயம் இதுதான் இதுக்கு ரொம்ப டேஸ்ட்டே. ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பொரிச்ச வெங்காயத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஓட்டை வடை. இந்த ஓட்டை வடை பார்த்தீங்கன்னா ஷாப்பில் கிடைக்கும். நூடுல்ஸ்க்கு ஓட்டை வடைன்னு கேட்டிங்கனாலே கிடைக்கும். ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து சாப்பிட்றப்ப இது மேலே வேணால் பச்சை வெங்காயமும் போட்டுக்கலாம். ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. மேலே கொஞ்சம் கொத்தமல்லி வச்சிடலாம் கார்னிஷ்காக.
ஒரு டேஸ்டியான ஹெல்த்தியான சூப்பரான Egg நூடுல்ஸ் ரெடி ஆகிடுச்சு. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது நீங்கள் ஈவினிங்லேயும் செஞ்சு தரலாம், இல்லை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லேயும் செஞ்சு தரலாம். சண்டேலாம் குழந்தைங்க வீட்டில் இருக்கப்போ நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இதை செஞ்சு தரலாம். கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லோரும் லைக் பண்ணி சாப்பிடுவாங்க, சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும். ஸோ எல்லாருமே வந்து இன்னும் வேணும் வேணும்னு கேட்டு சாப்பிடுவாங்க. பார்க்குறதுக்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது. அதாவது நீங்கள் வெளியில் கொடுத்து வாங்காமல் வீட்லேயே இப்படி சிம்பிளாக ஒரு டிஃபன் பண்ணிக்கலாம். நீங்கள் நைட்டு கூட பண்ணிக்கலாம், இல்லை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்க்காகவும் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ரொம்ப டேஸ்டியான நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு.
ஸ்ரீ, Egg நூடுல்ஸ் எப்படி இருக்கு?
இந்த நூடுல்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா எந்த சைட் டிஷ்ஷும் தேவையில்ல, அப்படியே சாப்பிடலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஏதாச்சும் ரெசிபீஸ் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம ரெடி பண்ணி வீடியோ போடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒரு ரெசிபியில் பார்க்கலாம். Okay, bye, thank you.